வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது நூக்கல் வச்சு ஒரு அருமையான சட்னி. ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக அந்த சட்னி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்திலே நல்ல சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். எப்பேற்பட்ட சுகராக இருந்தாலும் இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க அந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு பன்னெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியத்தில் இருக்கட்டும். கடலைப்பருப்பு உளுந்து வந்து கருகிரும், அதனால் மீடியத்தில் வச்சுக்கோங்க. லேசாக வறுபட்டதுமே அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒன்றரை கப்பு வர அளவு நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு இதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு அதோட ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். அதனால நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த வெங்காயம் நூக்கல் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நூக்கல் வந்து லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி சேர்க்காமையும் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வர அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு ஆற விட்டுறலாம், அமர்த்திடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் வந்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் வந்து துவையலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இதில் புளி சேர்க்கல, விருப்பப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான ஒரு டயட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட எவ்வளோ குறையாத சுகராக இருந்தாலும் இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா சுகர் குறையும். இந்த இதில் வந்து நூக்கல் சேர்த்துருக்கிறதுனால சுகர் வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து ஜூஸாக குடிக்க சொல்லுவாங்க. சுகர் இருக்கிறவங்க காலைல வெறும் வயிற்றுல வந்து நூக்கல் ஜூஸ் சாப்பிட்டோம்னா சுகர் வந்து ஒரு வாரத்திலே நானூறு ஐநூறு இருக்க சுகர் கூட குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜூஸ் வந்து சாப்பிட்டோம்னா முட்டைக்கோசு வாடை மாதிரி வரும் ஸ்மெல்லு. ஸோ அது வந்து நமக்கு வா வாமிட் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சட்னியை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நூக்கல் சேர்த்துருக்கதே தெரியாது. பசங்களுக்கு கூட சாப்பிட்லாம். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த நூக்கல் வந்து இந்த சட்னியை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் கூட போகும். ஸோ அருமையான ஒரு ஆரோக்கியமான சட்னி. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கெட்டியாக வச்சிங்கன்னா துவையலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டால் அதில் புளி வச்சு அரைச்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.